அன்பான வணக்கம். நாம் 2020 இறுதி நாளில் இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, இறுதி கட்டத்தில் இருக்கோம். இருந்தாலும் இந்நாள் ஒரு பொன்னாள் தான். என்ன என்று பார்க்கலாம். முனைவர் விக்ரம் சாராபாய் எல்லோருக்கும் நினைவிருக்கா? சாதனையாளர் தான். உண்மையில் இவர் ஒரு சாதனையாளர் தான். இவருடைய பிறப்பு ஆகஸ்ட் 12, 1919. ஆனால் இறப்பு டிசம்பர் 30, 1971. அதனால்தான் சொன்னேன் இந்நாள் பொன்னாள் என்று, அவருடைய நினைவு நாள். அவர் இயற்பியல் துறையை சார்ந்திருந்தார். அதிகமாக விருப்பமுள்ள துறைகள் என்று பார்த்தோன்னா கணிதமும் இயற்பியலும். இந்திய விண்வெளி திட்டத்தில் அவருடைய ஆய்வும் அவருடைய மேற்போக்கு சிந்தனைகளும் அதிகமாக இருந்தது. நாமெல்லாம் பொது அறிவில் படித்திருப்போம் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா என்று. அந்த முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா விண்ணில் செல்வதற்கு முழுமையான காரணமாக இருந்த சாதனையாளர், அவருடைய நினைவு நாள்தான் இன்று. ISRO இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவுவதற்கு, அதை விரிவாக்குவதற்கும் உறுதுணையாக இருந்த ஒரு சிந்தனை சுடர், உயர்ந்த ஒரு செம்மல், அவருடைய நினைவு நாள். அவர் பெற்ற விருதுகள், அவர் பெற்ற சாதனைகளை பார்த்தோம் என்றால் பத்ம பூஷன், பத்ம விபூஷன் என்ற இரு விருதுகளையும் பெற்றாலும் 1973 உலகளாவிய வானியல் ஒன்றியம், அதாவது அமைதிக்கடல் என்ற பகுதியில் பெருங்குழிக்கு விக்ரமின் அப்படிங்கிற பெயரை சூட்டியிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு அவருடைய சாதனைகள் இருந்து கொண்டிருந்தது என்பதற்கு இது ஒரு மிக்க சான்று. நன்றி. இன்னும் அதிகமான தகவல்கள் அதிகமாக இருக்கு. அறிவியல் முற்போக்கான சிந்தனைகளை இந்நாளில் நாம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு சிந்தனையை நாம் சிந்திக்கும் பொழுதும் புதிதாக சிந்திக்கின்ற அவருடைய சிந்தனையையும் எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய சிந்தனையும் புதிதாக இருக்க வேண்டும். நன்றி.